அனைவருக்கும் வணக்கம். பாபா மசூதிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய ஞானியர்களுடைய தொடர்பு அவருக்கு கிடைச்சிது. மாருதி கோவிலில் பல வருடங்களுக்கு முன்னாலே இருந்து தேவதாசன் ஒரு ஞானி இருந்தார். அவர் பாபா மசூதிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் அடிக்கடி வந்து அவர் சந்தித்தார். பேசி எல்லாம் சந்தோஷமாக உரையாடுவாங்க. அதே மாதிரி ஜானகிதாஸ்னு ஒரு ஞானி, அவரும் பாபாவை பார்க்க வருவார். இது மாதிரி இந்த ஞானிகள்லாம் சேர்ந்து உரையாடுறதுல ரொம்ப திரு சந்தோஷம் அடைஞ்சாங்க. கங்காகீர்னு ஒருத்தர், அவர் அவரும் ஒரு ஞானி. அவர் வந்து பாபாவை பார்க்க வராரு. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ஷீரடியே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வாய்ந்த ஸ்தலமாயிடுச்சு, இவங்க வந்து ஒரு விலை மதிக்க முடியாத வைரத்தை நீங்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாபாவை பற்றி குறிப்பிடுறாங்க. ஒரு புகழ்ந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஏவலா மடத்துலேருந்து ஆனந்தராஜன் அக்கல்கோட்டு மகாராஜுடைய சீடர் அவர். அவர் ஒரு ஞானி. அவர் வந்து சீரடிக்கு வராரு. அவர் பாபா பார்த்த உடனே என்ன சொல்கிறாரு, இவர் ஒரு ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி இன்றைக்கி இருக்கிறாரு, உங்களுக்கு தெரிகிறாரு, ஆனால் இவர் வந்து விலை மதிக்க முடியாத ஒரு ரத்தன கல். இதை வந்து நீங்கள் போக போக நீங்கள் வந்து இவருடைய மகிமையை தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்ற குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் பாபா ரொம்ப சின்ன வயசில் இளைஞனாக இருந்த போதே அந்த ஞானிகளால் சொல்லப்பட்ட ஒரு கணிப்பு. பாபா வந்து பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வருவார், மகிமை பெற்றவராக இருப்பார், பல அற்புதங்களை செய்யக்கூடியவருங்கிறத அவங்க அப்போவே தெரிஞ்சு இது மாதிரி கணிச்சு சொ சொல்லியிருக்காங்க. இதுவும் சச்சரிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பாபாவுக்கு செடிகள் வளர்க்குறதுல ரொம்ப ஆசை. அதனால் பக்கத்தில் இருக்க ஊருக்கு, ராகதான்ற ஊருக்கு போய் முல்லை, மல்லிகை, சாமந்தி போன்ற அழகான பூச்செடிகளெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த மசூதிக்கு பக்கத்தில் ஒரு காஞ்ச இடம் கிடக்கு, அதை கொத்தி சீராக்கி அதுக்கு தண்ணி எடுத்து ஊற்றி அதில் அந்த செடிகளை எல்லாம் நடுறாரு. அதுக்கு தண்ணி ப குடு எடுத்து ஊற்றுறதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிணறு இருந்துச்சு. அந்த கிணறுல போய் அவரே தண்ணி இறைச்சி மண்குடங்களில் தூக்கிட்டு வந்து தோளில் வச்சு தூக்கிட்டு வருவார். அந்த தண்ணியை தான் அந்த செடிகளுக்கெல்லாம் ஊற்றி பராமரித்து வளர்க்குறாரு. அந்த தினமும் அவருக்கு அந்த தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த ரெண்டு பானைகளை வந்து ஒரு பக்தர், நாத்தியார் பேர், அவர் தான் கொடுக்குறாரு. அவர் வந்து தினமும் அந்த பானை, ஆனால் பச்சை மண்ணில் செய்யப்பட்ட அந்த பானை வந்து ஒரு நாள் உபயோகித்த உடனே உடஞ்சி போயிடுமா. அது வேப்ப மரத்துக்கடியில் வைப்பாராம், அது உடஞ்சி போயிருக்குமா. அதற்கு பிறகு திருப்பி ரெண்டு பானை புதுசாக மறுநாள் வந்து அவர் கொடுப்பாராம். அதைத்தான் பாபா எடுத்துகிட்டு வந்து த இது மாதிரி கிட்டத்தட்ட மூணு வருஷம் செஞ்சதாக சச்சரிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அத்தனை தினசரி அந்த பானைகளை எடுத்துகிட்டு போய் க கிணத்துல தண்ணி இறைச்சிட்டு வந்து அந்த செடி கொடிகளை வளர்த்து அந்த பூச்செடிகள்லாம் நல்லா வளர்ந்து அது ஒரு அழகான பூந்தோட்டமாகவே மாறிடுச்சு. நந்தவனம் மாதிரி பெரிய பூந்தோட்டமாக காட்சி அளிக்குது. பாபாவுக்கு அதில் ஒரு அலாதி பிரியம். ஒரு க்ஷேத்திரம் மாதிரி அந்த சீரடி ஆனதுக்கு அது பாபா தான் காரணமாக அமைஞ்சார். இன்றைக்கும் அது அவ்வளோ ஒரு பிரபல்யமான இடமாயிடுச்சு. அதற்கு பிறகு பாபா வந்து அந்த மசூதியிலேயே தான் தங்கியிருக்கிறாரு. அவர் வந்து தங்கியிருந்த அந்த வேப்ப மரத்தடியில் பாபாவுக்கு ஒரு பாத பாதுகைகள்லாம் செஞ்சு வச்சு பூஜிக்கணும்னு சொல்லி அந்த பக்தர்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க. அது மாதிரி அக்கல்கோட் மகாராஜாவுக்கு வந்து அவருடைய சீடர் வந்து ஒரு பாதுகை தயாரித்து வைக்கிறாரு. அதை பார்த்து ப அதையெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்தர்கள்லாம் ஆலோசனை பண்ணி பாபாவும் தங்கியிருந்த அந்த வேப்ப மரத்தடியில் பாதுகைகள் பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. அதன்படி பாம்பேலேருந்து டாக்டர் கோ கோத்தாரின்னு ஒருத்தர் அவர் வராரு. இன்னும் சில பக்தர்கள் தீட்சித்து அவங்க எல்லாரும் கலந்து ஆலோசித்து கண்டோபா கோவிலில் போய் ஒரு அதை உபாசகர் அவர்கிட்ட போய் இந்த ஆலோசனையை கேட்குறாங்க. அவரும் இதை வரவேற்றுட்டு என்ன சொல்கிறாரு, அந்த பாதுகைகளுக்கு ப பதிக்கிற அந்த தகட்டில் வந்து தாமரை புஷ்பங்கள், சங்கு, ம மனித உருவம், இது மாதிரி சில இடம் இதெல்லாம் பொ அதில் வந்து பொறிக்கப்பட்டு அதில் ஒரு ஸ்லோகமாக பொறிக்கப்படணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஸ்லோகம் சொல்கிறாரு. அது சம்ஸ்கிருதத்தில் இருக்குது, அதோட தமிழாக்கமும் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லோகத்தையும் பொறித்து அதை வந்து அந்த ப பாதுகையை பிரதிஷ்டை பண்ணலான்னு சொல்லி எல்லோரும் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாம்பேலேருந்து அது அழகான முறையில் தயாரிக்கப்பட்டு தெரிவிக்கப்படுது. ஒரு ஆவணி மாதம் பௌர்ணமி பௌர்ணமி தினத்தன்று ஜி கே தீட்சித்துன்ற அவருடைய பாபாவுடைய பக்தர் வந்து அந்த பாதுகைகளை தன்னுடைய தலை மீது வைத்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்து அந்த வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. பாபா இருக்கிறார் உயிரோடு இருந்து அதை பார்த்து இது மாதிரி இது பிரபுவுடைய பாதங்கள் இந்த வேப்ப மரத்தடியில் இதை பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு சொல்லி அவரும் அதுக்கு வந்து அனுமதி கொடுக்குறாரு. இது மாதிரி பாபாவுடைய ஒவ்வொரு செயல்களையும் மக்கள்கள் எந்த அளவுக்கெல்லாம் சிறப்பாக செய்யணும் சிறப்பாக செய்யணும் விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு அதையெல்லாம் செஞ்சாங்க. அதை இன்றைக்கி மக்கள் எல்லாரும் போய் பார்க்குறாங்க. அப்படின்னா அதை வச்சு பாபாவுடைய இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசனை பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு சாதாரண மனிதனுக்கு இந்த அளவுக்கு கிடைக்கும். மனித ரூபத்தில் தான் வந்தார், சாதாரண மனுஷனாக தான் வந்தார். ஆனால் அவர் இவ்வளோ பெரிய மகான் ஆகிறதுக்கு என்னென்ன காரணங்கள் அமைஞ்சிருக்குன்றதை தான் நான் வரப்போகிற இதுகளில் வீடியோக்களில் சொல்ல போகிறேன். எப்படி மக்கள் மனசில் அவர் எப்படி இடம் பிடிச்சார்னா காரணம் இல்லாமல் இல்லை, அந்த அளவுக்கு அவருக்கு ஜீவகாருண்யம் இருந்துச்சு, அன்னதானம் செய்கிற குணம் இருந்துச்சு, மற்றவங்களோட துன்பத்தை அறிஞ்சு அந்த துன்பத்தை தீர்த்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தோடு செயல்பட்டார். நோயோடு வந்தவங்க போராடினவங்க எல்லாத்துக்கும் நோயிலேருந்து நிவாரணம் கிடச்சிது. குழந்தை இல்லாமல் தவிச்சவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடச்சிச்சு.
அங்கஹீனமாக கண்ணு கண் தெரியாமல் கால் முடமாக இப்படி வந்தவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய குறைபாடுகள்லாம் பாபாவுடைய அருளாசினால நீக்கப்பட்டுச்சு. இப்படி அவர் பாபா வந்து அந்த ஷீரடி மக்களுக்கு செஞ்ச சேவைகளை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் அவர் வந்து எதையும் ஆனால் ஒரு பிரபல்யமாகவோ அதை யாராவது நமக்கு புகழ்வாங்களோ எந்த ஒரு நோக்கமும் அவர் செய்யலை. அவர் பாட்டு செஞ்சுக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காரு. அது மக்களுடைய மனசில் அப்படி அவர் மேலே ஒரு நீங்காத இடம் பிடிக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருச்சு. அவர் சொன்ன மாதிரி அவர் வந்து உயிர் விட்டு அது சமாதியானதுக்கு அப்புறமும் இன்னமும் கூட பக்தர்களுக்கு வந்து அவர் மேலே உண்மையாக நினைக்கிற பக்தர்களுக்கு இன்னமும் அதே மாதிரி அவர் கருணை காட்டுறாரு. நல்ல எண்ணங்களில் உள்ளவங்களுக்கு அவர் இன்னமும் நல்லது செய்கிறாரு. அவங்க கேட்குறத கேட்குற உதவி அவர் செய்கிறார், கருணையோடு செய்கிறார். அழைச்ச கொ என்னை பக்தி உண்மையான பக்தியோடு கூப்பிட்ற பக்தனுக்கு நான் ஏழு கடல் தாண்டி ஓடி வருவேன்றார். நான் வரத்துக்கு எனக்கு கதவோ எந்த வாகனங்களோ எதுவும் தேவையில்லை, நீங்கள் அழைச்ச நிமிஷத்தில் அங்கே வந்து நான் இருப்பேன்றார். அது இன்ன வரைக்கும் அவர் செயல்படுத்திக்கிட்டு தான் வராரு. இந்த பாபா பக்தர்கள் அனைவருக்கும் தெரியும். நீங்களும் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அருமையான கதைகளை வந்து நான் வந்து மிகவும் சுருக்கமாகவும் சொல்கிறேன். படிக்கும்போது இது இன்னும் ரொம்பவும் அழகாகவும் விரிவாகவும் ஹேமந்த் பந்த் எழுதியிருப்பார். படிக்க முடியறவங்க எதையும் படிங்க. ஆனால் ரொம்ப மிக சுருக்கமாக நான் சொல்கிறேன், பெரிய வீடியோ போட முடியாதுங்கிறனால சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இதை கேட்குறனாலே நிறைய பலன்கள் அடைவீங்க. ஞானிகளுடைய கதைகள் வந்து புனிதமானது. அதை நம்ம வந்து நம்ம காது வழியாக கேட்டு மனசில் இருத்திக்கும் போது கூட நம்மளுடைய பாவங்கள்லேருந்து நம்ம விலக்குங்க விலகிறோம். நம்ம கர்ம வினைகள் தீரப்படுது. கர்ம வினைகள் தீர்ந்தால் நீங்கள் உங்கள் துன்பத்திலேருந்து விடுபடுவீங்க. இத்தனை பெரிய நல்லதும் இந்த கதைகளை கேட்கறனால உங்களுக்கு கிடைக்குது. பாபாவுடைய சச்சரித்திலேருந்து நமக்கு கிடைக்குதுன்னா அது எவ்வளோ உயர்வானதுங்கிறத நான் உங்களுடைய சிந்தனைக்கே விட்டுடுறேன். நீங்கள் பாபாவோட அருளை பெறுங்க, எல்லோரும் நலம் பெறுங்க, நல்லா இருங்க. இன்னும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அது சொல்ல முடியாத அளவுக்கு மோசமாக இருக்குது. உலகம் போகிற போக்கு கொஞ்சம் கூட சரியில்லை. இதை நீங்கள் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. யாருக்கும் திருப்தியோ மன மகிழ்ச்சியோ அளிக்கக்கூடிய அளவுக்கு எந்த விஷயமும் இல்லை. கேட்குறதெல்லாம் மனசுக்கு அதிர்ச்சி விட்டுறதும் மனசுக்கு வேதனை அளிக்கக்கூடியது தான் இருக்குது. மனித உயிர்கள் விலை மதிக்க முடியாத மனித உயிர்கள் கண்ணுக்கு தெரியாம எப்படி எப்படியோ எப்படி எப்படியோ ஒரு மோசமான சூழ்நிலையில் போயிட்டுருக்கு, பார்த்துட்ருக்கோம். இப்போ பக்தி மார்க்கம் கட்டாயமாக அவசியம். அதுலேயும் ஒரு சத்குருவால் வழிகாட்டப்பட்டு நல்ல உபதேசங்கள் மிக எளிய முறையில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லி அந்த பக்தி மார்க்கத்துக்கு நம்ம அழைச்சிட்டு போகிற பாபாவோட கரம் பிடிச்சு அவர் பாதத்தில் சரணாகதியை சரணாகதி அடைஞ்சு நம்ம அனைத்து நலங்களும் பெறணும் அப்படின்னு சொல்கிற அந்த எண்ணத்தோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். அனைவரும் இது கருத்தோடு பாருங்கள், கவனமாக பாருங்கள், மனசில் உள்வாங்கிக்கிங்க, பாபாவை தியானம் பண்ணுங்கள். இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாபாவின் நாமத்தை ஓம் சாய்ராம் ஒரு முறை பதிவிடுங்கள். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.